Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
இப்போ மதியம் வந்து தொடர்ந்து பேச வரக்கூடிய சகோதரி செந்தமிழ் செந்தமிழ் செல்வி, திருப்பூர். முதல் மேடை, நாங்கள் பயப்படாமல் பேசலாம். ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருக்கா சைடில் கொஞ்சம் பார்த்துக்கலாம், அதனால் தப்பே கிடையாது. தெளிவான முறையிலையும் தவறில்லாமல் சொல்லணும், அதுதான். அப்போ மூன்றாம் பாவகத்துக்கு அவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டதே முயற்சி பாவம் தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டாங்க பாருங்கள், எவ்வளோ சிறப்பு. கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகத்தை தான் அவங்க எடுத்திருக்காங்க. அதோடைய சிறப்பு, அதில் அமர்ந்த கிரகங்கள் மற்றும் பார்க்கக்கூடிய பார்வைகள் அனைத்து விஷயத்தையும் நமக்கு வந்து பாவக ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறாங்க. அதாவது விஜயம், வெற்றி, விளையாட்டுத்துறை, எதையுமே சாதிக்கக்கூடிய அமைப்பில் நிறைய அதுக்கு காரகத்துவம் இருக்குது. மூன்றாம் பாவக காரகத்துவம் அது எல்லாமே எடுத்து நமக்கு அருமையான விஷயத்தை வந்து ஆன்லைன் கரூர் அஸ்ட்ரோ டிவியில் வந்து நமக்கு சொல்ல போகிறாங்க. செந்தமிழ் செல்வியை அனைவருடைய சார்பிலையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரஷ்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. சக்தியே பராபரியே ஞானரூபி சாம்பவியே மனோன்மணியே கபாலிசூலி முக்தியே வேதாந்த பரையே அம்மா முக்குணமே முச்சுடரே மாயாவீதி வெற்றியே மூவர்க்கு அருளாய் நின்ற வேணிகையே சாமலமே பொன்னே மின்னே சித்திரையின் ஜோதிடத்தின் வன்மையான சின்மயத்தின் கணையனுட பாதங்காப்பே என்று அந்த விநாயக பெருமானையும் சரஸ்வதி தாயையும் வாராகி அம்மனையும் வணங்கி எனது குருவான திருப்பூர் திரு மீனம் ராஜு ஐயா, திருப்பூர் திரு சண்முக சுந்தரம் ஐயா, திருப்பூர் திரு சுந்தர்ராஜன் ஐயா, எடப்பாடி திரு ரவிராஜன் ஐயாவையும் வணங்கி நான் செந்தமிழ்ச்செல்வி. அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் உடன் பயணிக்கும் சக தோழியர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் ஜோதிட பெரியோர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செந்தமிழ்ச்செல்வி. இங்கு மூன்றாம் பா ஜோதிடத்தில் மூன்றாம் பாவகத்தின் சிறப்புகள் பற்றி தங்களுடன் உரையாட வந்துள்ளேன். ஒருவரது ஜாதகத்தில் லக்கணத்திற்கு மூன்றாம் இடம் என்பது மூன்றாம் பாவகம் என்று மூன்றாம் பாவகம் ஆகும். அதேபோல் லக்கணத்திற்கு மூன்றாம் பாவகம் என்பது விஜய வீரிய தைரிய ஸ்தானம் என்பதாகும். விஜயம் என்றால் வெற்றி, வீரியம் என்றால் சுறுசுறுப்பு, தைரியம் என்றால் எதற்கும் பயப்படாமல் இருப்பது. ஒருவரது ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று வலுவாக இருந்து நாடி ஜோதிட முறைப்படி கிரகத்தின் அதிபதியோடு நட்பு கிரகம் சேர்ந்து இருந்தாலும் ஒருவரது ஜாதகத்தில் இந்த மூன்றாம் இடம் சிறப்பாக அவருக்கு இருக்கும். ஆக ஒருவரது ஜாதகத்தில் பாவகம் மூன்றாம் பாவகம் சிறப்பாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த செயல் செய்தாலும் வெற்றி, எந்த செயலில் ஈடுபட்டாலும் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் விளையாட்டுத்துறை எந்த இதில் இருந்தாலும் சுறுசுறுப்பாக அவர் இருப்பார் அந்த ஜாதகர். அதேபோல் அந்த ஜாதகர் எந்த செயல் செய்தாலும் பயமில்லாமலும் துணிந்து சிறப்புடன் பணியாற்றுவார். பொதுவாக மூன்றாம் பாவகம் வலுத்து இருந்தால் ஜாதகர் இந்த அமைப்பு பெற்றிருப்பார். அதேபோல் மூன்றாம் பாவகத்தை கொண்டு இளைய சகோதரர்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். மூன்றாம் பாவகம் இளைய சகோதரர்கள் பற்றி அறியும் பொழுது அந்த ஜாதகருக்கு மூன்றாம் பாவகம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகரின் சகோதரரின் உதவி கிடைக்கும். அதேபோல் அந்த ஜாதகர் சகோதரர் சகோதரரின் உதவி நன்றாக இருக்கும், நட்பு சிறப்பாக இருக்கும். அதேபோல் மூன்றாம் பாவக அதிபதி வலுவாக இருந்து பாவகத்தில் சூரியன் இருந்தால் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் ஈடுபாடு கொண்டிருப்பார். அதேபோல் மூன்றாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அடிக்கடி பயணம் சந்திப்பு சந்திப்பு அந்த மாதிரி மேற்கொண்டுட்டு இருப்பார் ஜாதகர். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் காவல்துறை, இராணுவத்துறை இந்த மாதிரி துறையில் அவர் ஜாதகர் இருப்பார். மூன்றாம் இடத்தில் புதன் இருப்பதால் புதன் இருக்கும்போது மீடியா, தகவல் தொடர்பு மையம், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வேலையில் ஜாதகர் சிறப்பாக இருப்பார். மூன்றாம் இடத்தில் புதன் சாரி குரு குரு சம்பந்தப்படும் போது மூன்றாம் இடத்தில் குரு இருக்கும்போது குருவால் அந்த ஜாதகருக்கு, அதாவது குருவை நாடி இந்த ஜாதகர் சென்று கொண்டிருப்பார். ஏதாவது ஒரு குரு தொடர்பில் இருப்பார். அதேபோல் இந்த ஜாதகர் குழந்தைகளோடு நன்றாக, ஒரு ஜாதகரின் குழந்தைகள் நன்றாக தைரியமாக இருப்பார்கள். அதேபோல் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில், சுக்கிரன் என்பது மனைவியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். மனைவி நன்றாக சிறப்பாக இருப்பார் ஜாதகருக்கு. அதேபோல் சுக்கிரன் இருக்கும் பொழுது சுகபோக வாழ்வு அணிவிப்பார். சபலத்தனம் இந்த போன்ற இருக்கும் அவருக்கு. மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் எதிலும் தடை தாமதம் இருந்தாலும் தடை தாமதமின்றி கடைசியில் அவர் சிறப்பாக இருப்பார். மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கும் பட்சத்தில் ஃபோட்டோ துறையிலும் மீடியா துறையிலும் தகவல் தொடர்பு மையத்திலும் பிரம்மாண்டமாக மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக இருப்பார். மூன்றாம் இடத்தில் கேது இருக்கும் பட்சத்தில் எதிலும் தடை சந்தித்து கொண்டிருப்பார் ஜாதகர். நான் இப்பொழுது முதன் முதலில் இந்த ஒரு மாதாந்திர ப கருத்தரங்கு கலந்து கொண்டு வந்துள்ளேன். பத்தொம்போதாவது கருத்தரங்கில் எனக்கு வாய்ப்பளித்த கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த பத்தொம்போதாவது கருத்தரங்கில் எனக்கு வாய்ப்பளித்து பேசியதற்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டுவதற்கு அதேபோல் என்னுடன் பயணிக்கும் உடன் சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
முதல் மேடையாக முதல் பேச்சாளராக இருந்தாலும் சகோதரி தெளிவாக அழகாக மூன்றாம் பாவகத்தை தைரியமாக தன்னம்பிக்கையாக பேசிட்டாங்க. அவங்களுக்கு ஊக்கமளிக்கும் விதத்தில் இன்னும் ஒரு தடவை நம்ம புதன் தான் மூன்றாம் பாவகம் மிதுனம் நல்லா கைத்தட்டு கொடுத்துருங்க. ஏன்னா முதல் மேடை நாங்கள், ஆனால் நல்லா பேசிட்டாங்க. நல்லா சிறப்பான உரைமா. இனிமேல் எல்லா கருத்தரங்கும் வந்துட்டு ஒவ்வொரு டாப்பிக்கில் பேசுங்க. நல்ல ஒரு விஷயமா மேலே வருவீங்க. இருங்க, அவங்களை பாராட்டும் விதத்தில் நம்ம ஒரு பொன்னாடை போத்து.